நற்பவி யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வெள்ளை கவரும் ஒரு மஞ்சள் பேப்பரும் ஒரு சிகப்பு பேனாவும் போதும் உங்க கடன் தீர்றதுக்கு. இது வந்து நீங்க செய்ய வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணிக்கு பண்ணுங்க. 1 மணிலேருந்து 1:15க்குள்ள எழுதுறது சிறப்பு. அதாவது முன்னாடியே நீங்க வந்து ஒரு மஞ்சள் கலர் பேப்பர் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 40 பேப்பர் அந்த மாதிரி ஒரு குயர் கூட வாங்கி வச்சுக்கோங்க. நிறைய நம்ம எழுத வேண்டியது இருக்கும். நிறைய விஷயங்கள் கடனுக்கு மட்டும் இல்லை, எல்லாமே எழுதலாம். அப்ப அந்த நேரத்துல செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணில இருந்து 1:15க்குள்ள ஒரு மஞ்சள் நிற பேப்பர் வந்து எல்லோ கலர்ல இருக்கணும், மஞ்சள் கலர்ல இருக்கணும். அந்த பேப்பர்ல சிகப்பு நிற பேனா, இங்கு வந்து சிகப்பு இங்கா இருக்கணும். இங்கு வந்து கில்டடு பென்னுன்னு கேட்டு வாங்க. அது மாதிரி கொஞ்சம் ஜிகு ஜிகுன்னு மினுக்கிற மாதிரி இருக்கும். அது எழுதின பிறகு அந்த பெண்ணு ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி இங்கு உள்ள பேனா வாங்கிட்டு வடக்கு பார்த்து உட்கார்ந்து, உங்க வீட்டோட வடகிழக்குல வடக்கு பார்த்து உட்கார்ந்து 21 முறை என் கடன் அனைத்தும் தீர்ந்து விட்டது அப்படிங்கிற விஷயத்தை எழுதிட்டு, நீங்க யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவங்களுக்கு உங்களால என்ன முடியுதோ 10 ரூபாயில இருந்து 1 லட்சம் 10 லட்சம் எவ்வளவு வேணாலும் உங்க பொருளாதாரத்தை பொறுத்து கடன் கட்ட வேண்டிய அந்த தொகையை அந்த கவருக்குள்ள வைங்க. அந்த அவங்களோட பேரை எழுதி அந்த கவருக்குள்ள அந்த நேரத்துல வைங்க. இது போல 21 முறை எழுதுங்க. சப்போஸ் பேங்க்ல போய் நீங்க கட்டுற மாதிரி இருந்தா 12ல இருந்து செவ்வாய்க்கிழமை 12 மணில இருந்து 1:30 மணிக்குள்ள நீங்க ஏதோ ஒரு அமௌண்ட்டை டைரக்டா பேங்க்குக்கு போய் கட்டும் பொழுதும் இது வந்து அந்த கடன் கட்டக்கூடிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு முறையும் எப்போ கடன் வந்து நீங்க கட்டணும்னு நினைச்சாலுமே ஒரு பேங்க் லோன் ரெகுலரா மந்த்லி வந்து ஒரு ஹவுஸ் லோன் கட்டினாலும் சரி, இல்லை ஒரு வெஹிக்கிள் லோன், இல்லை நகை கடன் எதுவாக இருந்தாலும் எப்பவுமே கடன் கட்டுறது அப்படின்னா நீங்க வந்து கடனோ கடனுக்கு உண்டான வட்டியோ எது கட்டுறது அப்படின்னாலும் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கங்க. இது மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமை மதியம் 12 மணிலேருந்து 1:30 மணிக்குள்ள நீங்க இந்த தொகையை நீங்க செலுத்திட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமா கிடைக்கும். சீக்கிரமா கடனை அடைச்சு முடிச்சிருவீங்க. இது உறுதியா நடக்கும். அது போலவே இந்த டைம்ல வந்து நீங்க சரி என்னால பேங்க்ல எல்லாம் போய் இப்போதைக்கு கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை, என்கிட்ட கொஞ்சம் தான் அமௌண்ட் இருக்குனாலும் அந்த பேங்கோட நேமு, உங்களோட அக்கௌண்ட் டீடைல்ஸ் அதை வந்து கவர்ல எழுதி அந்த அமௌண்ட் வந்து அந்த நேரத்துல வார வாரம் செவ்வாய்க்கிழமை 1ல இருந்து 1:15க்குள்ள அதை போட்டு வச்சுட்டு இந்த 21 முறை இந்த பேங்க்ல உள்ள என்னோட கடன் முழுவதும் தீர்ந்து விட்டது, கடன் முழுவதும் அடைச்சிட்டேன், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்க எழுதுறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிரபஞ்சத்துல ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். அப்ப நீங்க செய்ய வேண்டியது, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் 12 மணில இருந்து 1:30 மணிக்குள்ள கடன் தொகையை கடன் கொடுக்கறவங்களுக்கும் டைரக்டா கொண்டு போய் கொடுக்கலாம். பேங்க் லோனுனாலும் அந்த இடத்துல கட்டலாம். அல்லது வாய்ப்பு இல்லை அப்படின்னா 1 மணில இருந்து 1:15க்குள்ள 21 முறை எழுதிட்டு இந்த தொகையை வந்து ஒரு கவர்ல போட்டு வச்சுட்டே வாங்க. வாரம் வாரம் போட்டு வைங்க. ஒட்டு மொத்தமா ஒரு மாதத்துக்கு ஒரு முறை கூட இதே டைம்ல நீங்க கொண்டு போய் பேங்க்ல வந்து இந்த அமௌண்ட்டை செலுத்திடுங்க. நிச்சயமா சீக்கிரமா கடனை அடைச்சிருங்க. இது ஒரு அற்புதமான டைம், இதை பயன்படுத்திக்கங்க, நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.